குலசாமிக்கு வர்ற பத்து சோதனைகள். ஏங்க என்னங்க நீங்கள், மனுஷனுக்கு தானங்க சோதனையெல்லாம் வரும், சாமிக்கு எப்படி சோதனை வரும்? நம்மளை காக்கிறதுக்கு தானங்க நம்ம சாமி, நம்ம சாமிக்கே சோதனை வருமா அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரி, குலசாமிக்கு அப்படி என்ன சோதனைகள் வரும்? குலசாமிக்கு சோதனை வர்றதுனால தான் அந்த குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் பாதிக்கப்படுறாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஏங்க எனக்கு கஷ்டங்க, எனக்கு நிறைய கஷ்டம், எனக்கு நிறைய தீவினை, எனக்கு நிறையா செய்வினை, பில்லி சூனியம் இதெல்லாம் என்னை சாடுது, என் மேலே ஒரு சாமி நிற்கிது, இருந்தாலும் நான் கஷ்டப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம மேலே வர்ற சாமிக்கு ஒரு சோதனை தான். அதனால தான் அந்த தாக்கம் தெய்வத்துக்கு மட்டும் இல்லை, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கும் அந்த சாரல் அடிக்கும். சரிங்க, எப்படி சாமிக்கே நம்ம சாமிக்கு என்னென்ன சோதனைகள் வரும், யாரால வரும், எதனால் வரும், எப்படி வரும்? பத்து அறிகுறிகள், பத்து சோதனைகள் சொல்லலாம். ஒன்று, முதல்ல அந்த சாமி இருக்குல்ல, நம்ம சாமியா இருக்கு, என் மேலே என்னுடைய குலதெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வத்தை பங்கு ஓடுறது. இந்த சாமி எனக்கு தானப்பா, இந்த சாமியை விட்டு இந்த சாமி யாருக்கும் இல்லை, இந்த சாமி தான் எனக்கு அப்படின்னு அந்த தெய்வத்தை விடாம, அந்த தெய்வத்தை விடாம ஆசையும் பேராசையும் அகங்காரமும் ஆணவமும் அகம்பாவமும் செஞ்சா, ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, யாராவது செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து அந்த தெய்வத்துக்கு ஒரு சோதனை அமையும். எப்படி ஒரு சோதனை அமையும் தெரியுமா? என் பிள்ளையே இது மாதிரி என்னைய தவறா புரிஞ்சு ஆசை பேராசைகளுக்காக என்னையே இப்படி சோதனை பண்றானே அப்படிங்கிற மாதிரி தெய்வமே அந்த இடத்துல மன வருத்தப்படும். இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த தெய்வமும் சரி, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கும் சரி, ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும், ஒரு சில விஷயங்களை நொடிக்கும். சரிங்க, இது ஒன்று. ரெண்டாவது அறிகுறி என்ன, தெய்வத்துக்கு வர்ற சோதனை என்ன அப்படின்னா, மக்க லட்சம் பேர் இருந்தாலும் அல்லது நூறு பேர் இருந்தாலும் வெறும் பத்து பேர் இருந்தாலும் அந்த பத்து பேர் ஒன்று சேராமல் தனித்தனியாக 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 பிரிஞ்சு நிற்கிறது. அப்படி தனித்தனியாக தனித்தனியாக பிரிஞ்சு நிற்கிறதுனால அந்த சாமிக்கு சேர வேண்டிய அந்த பக்தி, அந்த அன்பு, அந்த பாசம், அந்த பூஜை, அந்த புனஸ்காரம், கள்ளமில்லாத உள்ளம் எதுவுமே சரியா சேராது. அதனால் அந்த இடத்துல அந்த தெய்வம் கொஞ்சம் வலுவிழக்கும். சரிங்க, இது ரெண்டாவது சோதனை. மூணாவது சோதனை என்ன அப்படின்னா, அந்த சாமியை போய் யாருமே வணங்காம கிடக்கட்டுமப்பா, அவனே வரமாட்டியா நான் ஏன் போகணும், அவனே கொடுக்க மாட்டியா நான் ஏன் கொடுக்கணும், இருக்கட்டும், ரொம்ப தொலைவில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு அந்த சாமியவே தெய்வத்தையே போய் வணங்காமல் இருப்பாங்கல்ல, அதுவும் அந்த தெய்வத்தோட சோ தெய்வத்துக்கு வர்ற சோதனை தான். இது மூணாவது சோதனை. சரி, நாலாவது சோதனை என்ன தெரியுமா? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி சரியான மரபு வழியில, தெய்வ மரபுல நடக்காம, சத்தியத்தின் வழியில நடக்காம, அந்த தெய்வத்துக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாம தெய்வத்தை சுமந்துக்கிண்டே ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தவறுகள் செய்யறது அந்த தெய்வத்தை ரொம்ப பாதிக்கும். இது நாலாவது சோதனை. சரி, அஞ்சாவது சோதனை சோதனை எப்படி அப்படின்னா, கூடி நின்று கூடி பேசி தெய்வத்தை சுமக்கிறவங்களை அவமதிக்கிறது, அவங்கள எப்படி சொல்றது அப்படின்னா அவங்கள முடக்கணும், அவங்கள செயல் இழக்க செய்யணும், அவங்கள ஒரு சில தொந்தரவுகள் கொடுக்கணும், இடையூறு கொடுக்கணும்னு தெய்வத்தை உண்மை நேர்மையுமா சுமக்கிற அந்த சாமியாடிகளை அந்த தொந்தரவு பண்ணும்போது அதனுடைய சாடல் அந்த தெய்வத்துக்கும் கிடைக்கும், அந்த தெய்வ தெய்வமும் அதை அனுபவிக்கும். ஒரு சில பேர்லாம் அசால்ட்டாக தப்பு பண்ணுவாங்க, ஏய் நீ எப்படின்னு நானும் பார்க்குறேன்னு போய் செய்வாங்க. ஆனால் அதனுடைய தாக்கம் என்ன ஆகும் தெரியுமா? அவங்க வணங்குற சாமியைத்தான் முதல்ல அடிக்கும். எந்த சாமிக்காக அவங்க அந்த காரியத்தை செய்கிறாங்களோ அந்த சாமி அந்த இடத்துல பாதிக்கப்படும். இப்போ ஒருத்தர் புரியுற மாதிரி சொல்கிறேன், யதார்த்தத்தை பேச, ஒருத்தர் சா ஒருத்தர் சாமி ஆடுறாரு, அந்த சாமி வந்து உண்மையாக அவர் மேலே வருது. அப்போ அவரை தொடுறதும் சரி அந்த சாமியை தொடுறதும் சரி சமமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் சும்மா ஆடுனா நாம் செய்கிற ஒரு சில தவறுகள் அவரோட முடிஞ்சிடும். அவர் மேலே சாமி இருக்கிறதால நாம் செய்கிற அந்த பழி பாவம், அந்த தீவினை நேரடியாக அந்த தெய்வத்துக்கே செய்கிறதுக்கு சமம். புரியும் நினைக்கிறேன். சரி, இது அஞ்சாவது சோதனை, தெய்வத்துக்கு வர்ற சோதனை. சரி, ஆறாவது சோதனை என்ன தெரியுங்களா? எதுவுமே இல்லாம உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எதுவுமே இல்லாம அதோகதியா ஒரு சில தெய்வங்கள் நிற்கும். இது ஆறாவது சோதனை. சரி, ஏழாவது சோதனை என்ன தெரியுங்களா? அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு சாமி அடிக்கும் சாமி அடிக்கும் அடிச்சு ஒரு சில ஒரு சில தவறான புரிதலால, ஒரு ஒரு தவறான செயலால, வாக்குவாதத்திலையும், அதே சமயம் அந்த எல்லையில வர்ற அந்த அந்த வணங்க வர்ற அந்த சாமியையும் அந்த இடத்துல மதிப்பு கொடுக்காம, அந்த தெய்வத்துக்கும் செய்ய வேண்டியதை சேராம உள்ளுக்குள்ளேயே மல்லு கட்டிக்கிட்டு ஒரு சில பிரச்சனைகளை செய்யறதுனால அந்த தெய்வம் அங்க ஒரு தெய்வம் இல்லை, இருக்கிற எல்லா தெய்வமும் என் பிள்ளைங்க இந்த நிலைமைக்கா இருக்கணும் அப்படின்னு வர்ற தெய்வம் கூட வராது, பேசாது. அச்சப்பட்டுக்கிட்டு என் பிள்ளைய இப்படி இருக்கிற மனநிலையில இருக்கிற பிள்ளைகள்கிட்டயா நாம வரணும், நாம இருக்கோன்னு காட்டணும் அப்படின்னு வராது. இது ஆறாவது. சரிங்க, ஏழாவது என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமி அடியை தொடும்போது அந்த இடத்துல அந்த சாமி அடி படுற வலி முதல்ல அந்த சாமிக்கு தான் கிடைக்கும். ஒரு புரிகிற மாதிரி ஒரு ஒரு நிகழ்வு சொல்கிறேன். ஒருத்தருக்கு செய்வனை வைக்கப்படுது. அந்த செய்வனையை அந்த தெய்வம் போய் தடுத்து நிக் நிப்பாட்டுது. அப்போ அந்த தெய்வம் எதிர்த்து அடிக்க முடியல. ஏன்னா இருக்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆள். அப்படி எதிர்த்து அடிக்கும்போது நம்ம உள்ளேயே நாம் அந்த இடத்துல ஒரு பரிதாபமான ஒரு தண்டனை கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால அந்த சாமி என்ன பண்ணுது, அந்த வர்ற பிரச்சனைகளை தாக்கத்தை தான் உடம்புல வாங்கி தன்னுடைய வாகனத்தை காத்து கொடுக்குது. இதுவும் அந்த தெய்வத்துக்கு வர்ற சோதனை தான். இது ஏழாவது சோதனை. சரிங்க, எட்டாவது சோதனை என்ன அப்படின்னா, இருக்கிற அண்ணன் தம்பி தெய்வம், அக்கா தங்கச்சி தெய்வம், தாய் புள்ள தெய்வம், மாமே மச்சினை தெய்வம், தெய்வம் ஒன்றா இருந்தாலும் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் பிரிஞ்சு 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 தனித்தனியாக தனித்தனியாக இருக்கிறது. தெய்வம் எந்த அளவு உண்மையும் அன்பு அன்புன்னு அன்புமா இருக்குமோ அதே மாதிரி அந்த தெய்வத்தை சுமக்கிற பங்காளிகள், அந்த குலமக்கள், அந்த பங்காளிகள் இல்லாம ஒரு அன்பா, ஒரு இணக்கமா, ஒரு பாசமா, ஒரு பக்தியா இல்லாம பிரிஞ்சு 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 நிற்கிறது அந்த இருக்கிற தெய்வங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பெரும் வலியை கொடுக்கும். அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் ஒன்னா இணைஞ்சாங்க அப்படின்னா அவங்க மேல இருக்கிற சாமி அவங்க உடல்ல அந்த காற்று, அந்த அன்பு, அந்த பக்தி, அந்த பாதுகாப்பு வேற மாதிரி இருக்கும். அது ஒரு இன்பம். அந்த இன்பம் எங்கேயுமே கிடைக்காது. அந்த தெய்வமா பார்த்து நம்ம உடல்ல இருந்து நமக்கு கொடுக்கிற இன்பம் எங்கேயும் கிடைக்காது. அது ஆனால் நடக்காது. அதனால தெய்வம் இருக்கிற எல்லா தெய்வங்களும் இது இது மாதிரி ரொம்ப வருத்தப்படும். இது பெரும் சோதனை தெய்வங்களுக்கு. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன தெரியுமா? தப்பு தப்பா எல்லாத்தையும் செய்யறது. குலதெய்வ எல்லையில இந்த தெய்வத்துக்கு எது தேவை, எது தேவையில்லை, இந்த தெ இந்த தெய்வத்துக்கு என்னென்ன ஆயுதம், என்னென்ன ஆபரணம், என்னென்ன வாகனம், என்னென்ன பூஜை, என்னென்ன தழுகை, எதையும் முறைப்படி செய்யாம தப்பு தப்பா செய்யறதுனால அந்த தெய்வமும் சரி, அங்க இருக்கிற உடன் தெய்வங்களும் சரி பலவீனப்படும். அதே சமயம் போட்டு அந்த தொட்ட காரியம், அந்த செய்கிற காரியம் எதுவுமே பிரயோஜனமெல்லாம் போயிடும். கோடி ரூபா போட்டாலும் மண்ணா போயிடும். இது ஒன்பதாவது தெய்வத்துக்கு வர்ற சோதனை. சரிங்க, பத்தாவது என்ன? பத்தாவது என்ன அப்படின்னா, பத்து பேர் இருக்காங்க, நூறு பேர் இருக்காங்க, ஆயிரம் பேர் இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒரு தடவை கூட அந்த பத்து பேரும் நூறு பேரும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த தெய்வத்தை வழிபடவே மாட்டாங்க. யாராவது ஒரு ஆள் வரமாட்டாங்க, யாராவது ஒரு ஆள் முடக்கடி பண்ணுவாங்க, யாராவது ஒரு ஆள் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால அந்த தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லா மக்களும் எப்போது ஒன்று சேர்ந்து அவங்க நிற்கிறாங்களோ நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பேசும், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பேசும். அப்படி ஒரு சில மக்கள் ஒன்றிணையாமல் சேராமல் இருக்கிறதுனால அந்த தெய்வம் அதிகமாக பேசாது. இதுதான் தெய்வம் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? திருவிழாவில் நமக்கு கிடைக்கிற பூஜை புனஸ்காரம் அல்ல, என் பிள்ளைய எல்லாரும் எங்கே இருந்தாலும் என்னைய பார்க்க இந்த பிறப்பிடம், இந்த கருவறை, இந்த பூர்வீகம், இந்த எல்லைக்கு நான் இருக்கிற எல்லைக்கு யாரெல்லாம் என் பிள்ளைய வருது அப்படின்னு பார்க்குற அந்த மன மகிழ்ச்சி தான் தெய்வத்துக்கு திருவிழாவில் பெருமளவு கிடைக்கும். அந்த மனு மன மகிழ்ச்சி அந்த இடத்துல குறையும். ஒரு சில பேர்லாம் வெளிநாடுகளில் இருப்பாங்க, வெளியூரில் இருப்பாங்க, பணத்தை மட்டும் அனுப்புவாங்க. ஒரு சில பேர் வீம்புக்குன்னே வரமாட்டாங்க. இது மாதிரி நடக்கும்போது அந்த தெய்வம் என் பிள்ளைகளை பத்து பிள்ளைய ஒரு சில பிள்ளைய வரலையே அப்படிங்கிற அந்த பெரும் மகிழ்ச்சியானது அந்த தெய்வத்துக்கு குறையும். இதுவும் பத்தாவது சோதனை. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரிலாம் யார்ட்டையும் நடக்காது, எங்கேயும் இருக்காது. ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் நடந்துடக்கூடாது. இது நடந்துடாமல் இருக்க என்ன பண்ணணும்னா, முடிஞ்சளவு மனுஷனை பின்னிறுத்தி தெய்வத்தை முன்னிறு முன்னிறுத்தணும். சாமி தான் எல்லாம், தெய்வத்தை உணர்றோமா? சாமி ஆடுறோம் ஆடலை அது வேற விஷயம். சாமி ஆடுறவனை கெடுக்கிறோம் கெடுக்கல அது வேற விஷயம். தீவினைகளில் பில்லி சூனிய செய்வனையில் போகிறோம் போகலை, ஒரு சில பேர் கூட நிற்கிறாங்க, ஒரு சில பேர் எதிர்த்து நிற்கிறாங்க, தெரிஞ்சு செய்கிறோம் தெரியாமல் செய்கிறோம், ஒளிஞ்சு செய்கிறோம் ஒளியாமல் செய்கிறோம், இதெல்லாம் வேற, இதெல்லாம் இருக்கட்டும். இது எல்லாத்தையும் மறந்து தெய்வமே எல்லாம், நான் போய் என் சாமிக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன், எனக்கு எது கொடுத்தாலும் பரவாயில்ல, கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்கலாட்டினாலும் பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு கள்ளம் கபடமில்லாமல் உண்மையும் நேர்மையுமா அந்த சாமிக்கு போய் நாம் செய் பொருத்துற ஒரு சூடம். அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. தெய்வம் எல்லாத்தையும் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யும். அதனால தெய்வத்துக்கு கிடைக்கிற இது போன்ற சோதனைகளை நாம் கொடுக்கக்கூடாது, பங்காளிகள் கொடுக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் இல்லை, எல்லாரும் அழகா சிறப்பாக ஒற்றுமையாக பல லட்சக்கணக்கான கோவில் குலதெய்வங்களை கும்பிடுறாங்க. ஒரு சில எல்லைகளில் இப்படி இந்த சோதனைகள் கிடைக்கும். அதனால அது கூட அந்த ஒரு சில எல்லைகளில் கூட இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெய்வத்துக்கு இது போன்ற சோதனைகளும் வரும் அப்படின்னு நான் அறிஞ்ச இந்த பத்து சோதனைகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.